சிற்றம்பலம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். bharanadeva nayanar திருவந்தாதி அருளியவர். சிவபெருமான் திருவந்தாதி அருளியவர். ஒன்றுரைப்பீர் போல பல உரைத்திட்டோயாதே ஒன்றுரைப்பீராயின் உறு துணையாம் ஒன்றுரைத்து பேராவம் பூண்டு பெருந்தலையில் உண்டழலும் பேராவம் பூணும் பிரான். அருள் சேரா தாரூர் தீ ஆறாமல் எய்தாய் அருள் சேரா தாரூர் தீ யாடி அருள் சேர பிச்சை ஏற்றுண்டு பிறர் கடையிற் கால் நிமிர்த்து பிச்சை ஏற்றுண்டு உழல்வாய் பேச்சு. திரியும் பரமெரித்த சேவகனார் செவ்வே திரியும் பரமெரிய செய்தார் திரியும். அரியான் திருக்கயிலை என்னாதார் மேனி அரியான் திருக்கயிலையாம் காணாய் கபாலி கதிர்முடி மேற்கங்கை தனை காணாயாய் காருருவிற் சேருமை காணாய். உடைத்தலை கொண்டூர் திருவானை நச்சி உடைத்தலை கொண்டூர் திரி. பார்த்து பறியாதே பால் நீறு பூசாதே பார்த்து பரித்தங்கம் பூணாதே பார்த்திட்டுடையான் சோதாதே ஊனாரை கைவிட்டுடையானாம் சோதார் ஊன். கடனாகக் கைதொழுமின் கைதொழ வல்லீரேல் கடல் நாகை காரோணம் மேயார் கடநாகம் மால உரித்தாடுவார் நம் மேலை வல்வினை நோய் மால இரித்தாடு மால் வந்து. குறியார் மணிமிடற்றே கோலம் சேர் நாணக் குறியாகி நின்ற குணமே குறியாகும். ஆலாங் கடட்டெய்த அடைவேன்மேல் ஆடவரம் ஆலாங்காட் டெய்த அடை. அன்பே உடைய அரணே அணையாத அன்பே உடைய அனலாடி அன்பே கழுமலத் தலங்காட கரியுரி போர்த்தானே கழுக்கமலத் துலங்காட கரி. தீயான மேனியனே செம்பவளக் குன்றமே தீயான சேராமற் செய்வானே தீயான செம்பொற் புரிசை திருவாரூ ராயனைச் செம்பொற் சிவலோகஞ் சேர். அரணே அணியாறு மூல வட்டம் தானே அரணே அடியார் தம் பாவம் அரணே அயனார் தம் அங்கம் அடையாகக் கொண்டாய் அயனாகமாக அடை. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.